எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான தக்காளி குருமா தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குருமா ரொம்ப சுவையாக இருக்கும். குயிக்காக இட்லி தோசைக்கு ஒரு சைட் டிஷ் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த இட்லி குருமா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பிடித்த மாதிரியும் இந்த குருமா இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
இட்லி தோசை ரெண்டுக்கும் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான குருமா பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் குருமா. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிற மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா குழைவாக வதங்கி வரணும். அதனால் வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளிலாம் அதிகமாக சேர்த்து செய்கிறனால இந்த தக்காளி குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை ரெண்டுக்குமே கலந்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். ரொம்ப சிம்பிளான தக்காளி குருமா தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம் இந்த தக்காளி குருமா. உப்பு சேர்த்து வதக்குறதுனால இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து வதங்கி வந்துருச்சு. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன். உப்பு சேர்க்கல, ஏன்னா வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். பத்தலைன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்ச தேங்காய் பொட்டுக்கடலை சோம்பு விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சியை கழுவி அந்த தண்ணி தான் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
குருமா சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான இட்லி குருமா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான இட்லி குருமாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.